கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிட்டா என்னோட வாழ்க்கையே மாறிடும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா இல்லை. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கவர்மெண்ட் ஜாப்லயும் அட்வான்டேஜஸ் அப்படின்றதும் டிஸ்அட்வான்டேஜஸ் அப்படின்றதும் இருக்கும். அட்வான்டேஜஸ்லாம் என்னென்ன இருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஒண்ணு, உங்களுக்கான சேலரி நல்ல சேலரியா இருக்கும், ஒரு பெர்மனண்டான ஜாபா இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இயர்லி இயர்லி இன்க்ரிமெண்ட் இருக்கும், ஒரு நல்ல செட்டில்மெண்ட் இருக்கும். இப்பெல்லாம் பென்ஷன் இல்லை அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஆனா டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப பெரும்பாலான அரசு வேலை வாய்ப்புகளே பாத்தீங்கன்னா ட்ரைனி ஜாபா தான் ரெக்ரூட்மெண்ட் அப்படின்றதும் பண்றாங்க. அதுலயே உங்களை பாத்தீங்க அப்படின்னா பெர்மனன்ட் ரோல்ல கொண்டு போகாம ஆஃப் ரோல்லையும் வச்சுக்கிறாங்க. உங்களுக்கு என்னதான் தகுதிகள் வளர்த்து கொள்ளக்கூடியதா இருந்தாலுமே கூட அரசாங்கத்துல ஒரு வேலையில போயிட்டீங்க அப்படின்னா அடுத்த கட்டத்துல ப்ரமோஷன் ஆகுறது அப்படின்றது சீனியாரிட்டியில தான் வருமே தவிர வெறும் திறமையை மட்டும் வச்சு வருமான்னு கேட்டா இல்ல. அதனாலதான் ஒருத்தவங்க விஏஓ எக்ஸாம் எழுதுறாங்க, அதுக்கப்புறம் தாசில்தார் எக்ஸாம் எழுதுறாங்க, அதுக்கப்புறம் கலெக்டருக்கு எக்ஸாம் எழுதுறாங்க. அப்போ ஒரு பிரைவேட் கம்பெனில ஒரு சின்ன லெவல்ல போய் என்ட்ரி ஆனா கூட அடுத்தடுத்த இடத்துக்கு போறது அப்படின்றது பாத்தீங்கன்னா உங்களோட ப்ரொடக்டிவிட்டியை வச்சு வந்துடும். இங்க அப்படி கிடையாது. ஸோ கவர்மெண்ட் ஜாப் அப்படின்றதுல சில டிஸ்அட்வான்டேஜஸ் அப்படின்றது இருக்கு.